Hi friends, welcome back to Abi Tamil YouTuber. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்க. என்னோட ரெகுலர் அப்டேட்ஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா போத் இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் ரெண்டுமே ஃபாலோ பண்ணலாம். எல்லா லிங்க்குமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து வெக்கேஷன் vlog தான் வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ வெக்கேஷனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து மூணாருக்கு பக்கத்தில் இருக்க மறையூருக்கு தான் வந்து நாங்கள் போயிருந்தோம். மறையூரில் இருக்க டேவிஸ் ஃபார்ம் ஹவுஸ் வில்லா தான் நாங்கள் வந்து புக் பண்ணியிருந்தோம். மெயினாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நாங்கள் சூஸ் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஆம்பியன்ஸ் இருந்துச்சு. அதே மாதிரி டோட்டலாக சிக்ஸ் ஃபேமிலிஸும் வந்து நம்ம இந்த ஃபுல் ப்ராப்பர்ட்டி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நாங்கள் வந்து ஒரு ஆறு ஃபேமிலி வந்தோம். அதனால் வந்து எங்களுக்கு என்டையர் ப்ராப்பர்ட்டியுமே வந்து நம்ம அந்த டூ த்ரீ டேஸ் வந்து நம்மளே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்துக்குமே செப்பரேட் ரூம்ஸு, கிட்ஸுக்கு வந்து ப்ளே ஏரியா, நல்ல ஓப்பன் ஸ்பேஸு, நல்ல ஒரு செக்யூரிட்டி எல்லாமே வந்து நல்லா இருந்தது. ஸோ அதனால தான் மெயினாக வந்து இதை நாங்கள் வந்து புக் பண்ணியிருந்தோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா மொதல் நாள் செக்இன் டைம் வந்து டூ தேர்ட்டி கொடுத்துருந்தாங்க. கரெக்டாக அந்த டைம் மேட்ச் பண்ணி உள்ளே போயிட்டோம்.
ஹாய், நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மறையூர்.
ஹாய், இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மறையூர். இது என்ன ரெசார்ட் பார்த்தீங்கன்னா டேவிஸ் ஃபார்ம் ஹவுஸ்.
நாங்கள் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட டோட்டலாக வந்து ஒரு சிக்ஸ் ஃபேமிலிஸ் வந்திருந்தோம். எல்லாருக்குமே வந்து கிட்ஸ் இருக்கனால வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் உடுமலைப்பேட்டையிலே ஸ்டாப் பண்ணி லஞ்ச் எல்லாம் பார்சல் பண்ணி வாங்கிட்டு தான் இங்கே வந்தோம். ஏன்னா வர வழியில் உங்களுக்கு நல்ல ஹோட்டல்ஸ் அதெல்லாம் எதுவும் இருக்காது. நாங்கள் வந்து உடுமலைப்பேட்டையில் அன்னவாசலில் வந்து பார்சல்ஸ் வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். நாங்கள் இருந்த பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா கூலிங்காக தான் இருந்துச்சு. பெருசாக வந்து சம்மர்லாம் வந்து தெரியல. பட் மூணாரில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. புக்கிங் வந்து பார்த்திங்கன்னா ஒன் மந்த் பிஃபோராகவே வந்து நாங்கள் புக் பண்ணிட்டோம். ஆன்லைனில் தான் வந்து எல்லாமே வந்து புக் பண்ணோம். ரூம்ஸும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. எல்லா ஃபெசிலிட்டிஸுமே அங்கே இருந்துச்சு. ஒய்ஃபை இருக்குது, நல்ல ரூம்ஸ் இருக்குது. ஃபுல் டைம் வந்து பார்த்திங்கன்னா ஹாட் வாட்டர் வந்துச்சு. கிட்ஸை வச்சு ஈஸியாக வந்து மேனேஜ் பண்ண முடிஞ்சுது. நிறைய ஓப்பன் ஸ்பேஸு, ப்ளே ஏரியா இதெல்லாம் இருந்துங்கிட்டு கிட்ஸும் வந்து ஈஸியாக வந்து என்கேஜ் ஆகிட்டாங்க. ஸோ எல்லா ஃபேமிலிக்கும் வந்து செப்பரேட் செப்பரேட் ரூம்ஸ் வந்து இருந்தது. ஆன்லைனில் ரிவ்யூஸ்லாம் பார்த்துட்டு தான் வந்து நாங்கள் புக் பண்ணியிருந்தோம். பட் அதுக்கேற்ற மாதிரியே வந்து எங்களுக்கும் வந்து சாட்டிஸ்ஃபைடாக தான் இருந்துச்சு. ஃப்ரெண்ட் ஒருத்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் டூ டேஸ் முன்னாடி பர்த்டே முடிஞ்சுது. ஸோ போஸ்ட் பர்த்டே செலிப்ரேஷன் வந்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போதே வந்து ப்ரௌனிஸ்லாம் வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். கிட்ஸுக்கிட்ட வந்து ப்ரௌனிஸை வந்து காலையிலேருந்து பாதுகாத்து கொண்டு வந்தாச்சு. மறுபடியும் இங்கேயும் வந்து ப்ரொடெக்ட் பண்ணவே முடியல. எல்லாரும் ஆளுக்கு ஒரு பீஸ் எடுத்துகிட்டே இருந்தாங்க. சரி, இந்த மாதிரி அடுக்கி வச்சா நமக்கு ஒரு கேக் ஷேப் கிடைக்கும்னு சொல்லி அந்த மாதிரி அடுக்கி வச்சுருந்தேன். வியானா வந்து பார்த்திங்கன்னா ப்ரௌனி வித்து நகரவே இல்லை, பக்கத்துலேயே தான் நின்றுட்டு இருந்தாங்க. சரி, அதுக்கப்புறம் எல்லாரும் வந்து குரூப் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டு நம்ம வந்து கேக் கட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்கும் வந்து கட் பண்ணியாச்சு. யூஸ்வலாக நம்ம ஒர்க்லேருந்து ஒரு சின்ன பிரேக் எடுத்துகிட்டு இந்த மாதிரி வெக்கேஷன்லாம் போயிட்டு வரோம் அப்படின்னா மைண்டுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதெல்லாம் நமக்கு பிடிச்ச செட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட நம்ம இந்த மாதிரி வந்து வருஷத்துக்கு ஒரு தடவையோ ரெண்டு தடவையோ வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி ஏதாவது ட்ரிப்ஸ் வந்து பிளான் பண்ணிக்கணும். டிஸ்டன்ஸ் வந்து மேட்ரே கிடையாது, பக்கத்தில் கூட நம்ம போகலாம். அட்லீஸ்ட் ஒரு டே அவுட்டாவது பிளான் பண்ணி இந்த மாதிரி கிட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட நீங்கள் வெளியே போயிட்டு வந்தீங்க அப்படின்னா மறுபடியும் நம்ம ஒர்க்குக்கு வர்றதுக்கு நல்ல ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருக்கும். நமக்கு வந்து மைண்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஹாப்பியாக இருக்கும். ஸ்ட்ரெஸ் எல்லாம் போய் ஜாலியாக இருக்கலாம்.
லஞ்சுக்கு வாங்கிட்டு வந்த பார்சல்ஸ் எல்லாமே வந்து எடுத்து வச்சுட்டோம். அவங்கள்ட்டே பவுல்லாம் வாங்கி எல்லாமே வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுட்டோம். நம்ம வந்து மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஃபுட்டு வந்து மார்னிங் மட்டும் காம்ப்ளிமெண்ட்ரி பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துருவாங்க. மற்ற ரெண்டு நேரம் வந்து நம்ம வெளியே சாப்பிட்டுக்கலாம். நைட்டும் வந்து குக் பண்ணி கொடுப்பாங்க. லஞ்சுக்கு வந்து வெளியே தான் சாப்பிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் நாங்கள் கிட்ஸோடு வந்தாங்கிட்டே அவங்களே பார்த்துட்டு சரி நீங்கள் கேட்குறீங்க எங்கே போய் அலைவீங்க, நாங்களே பண்ணி கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ லஞ்சுக்கும் வந்து எங்களுக்கு அவங்களே குக் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ போனது வந்து வர வரைக்குமே வந்து டோட்டலாக மூணு நேரமும் அங்கேயே சாப்பிட்டுட்டோம். எல்லாருமே வந்து நல்ல பசியில் இருந்தோம். வந்தோடனே கிட்ஸ் எல்லாம் சாப்பிட வச்சுட்டு நாங்களும் வந்து சாப்பிட்டோம். சிக்கன் ட்ரிபிள் செவன், லாலிபப்பு, அதுக்கப்புறம் சிக்கன் குழம்பு, அதுக்கப்புறம் மட்டன் பிரியாணி, ரைஸு, இந்த மாதிரி எல்லாமே வாங்கிட்டு வந்தோம். எல்லாம் லஞ்சு சாப்பிட்டு உடனே கிட்ஸ் எல்லாமே வந்து என்ஜாய் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எல்லாம் வந்து கிரிக்கெட்டு கேம்ஸ் எல்லாம் வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. இண்டிவிஜுவலாக நம்ம போய் தனியாக தங்கி இருக்கிறதுக்கும் இந்த மாதிரி செட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸோடையோ ஃபேமிலியோடையோ போயிருந்தோம் அப்படின்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் என்டர்டெயின் பண்ணிட்டு நல்லா ஹாப்பியாக ஜாலியாக இருக்கலாம். ஸோ கேம்ஸ் எல்லாம் விளையாண்டுட்டு எல்லாம் ரூம் போயிட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டோம். வந்து எல்லாம் கொஞ்ச நேரம் வந்து ஸ்விம்மிங் பூலில் வந்து வாலிபால், த்ரோ பால் இதெல்லாம் வந்து விளையாண்டுட்டு கிட்ஸும் வந்து ரொம்ப நேரம் வந்து ஸ்விம்மிங் பூலில் தான் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த ரெசார்ட்டை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு சாண்டல்வுட் ஃபாரஸ்ட் தான். இந்த வேலிக்கு பின்னாடி ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா மங்கி, நிறைய மான் இது எல்லாமே வந்து பார்க்கலாம். பூலில் டைம் ஸ்பெண்ட் பண்ணியே வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் எல்லாம் குளிச்சு ரெஃப்ரெஷ் ஆகி ரெடி ஆகி வந்துட்டோம். அங்கேயே வந்து காஃபி, டீ, ஸ்நாக்ஸு இது எல்லாமே வந்து ப்ரொவைட் பண்ணாங்க. ஃபஸ்ட் டே வந்து ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு வந்து பழம் பொரியும், காஃபி, டீ, இது ஹார்லிக்ஸு, பூஸ்ட்டு இது எல்லாமே வந்து கொடுத்தாங்க. இப்போ இந்த மாதிரி நிறைய குழந்தைங்களோடலாம் நம்ம வரும்போது பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு இடமா போய் எல்லாம் சுற்றி பார்த்து அந்த மாதிரி வந்து பண்ண முடியாது. பட் அதுக்கு பதிலாக இந்த மாதிரி நல்லா ஒரு ஸ்பேஷியஸாக நல்லா ரெசார்ட்குள்ளேயே எல்லாமே இருக்க மாதிரி பார்த்து போயிட்டோம் அப்படின்னா அந்த டூ டேஸ் வந்து நம்ம ஃபுல்லாக அங்கேயே ரிலாக்ஸ்டாக வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். கிட்ஸும் வந்து நல்லா இந்த ஓப்பன் ஏரியா இருக்கிறதுனால நல்லா ப்ளே ஏரியா இருக்குது, சீசா, அதுக்கப்புறம் ஊஞ்சல், அப்புறம் வந்து கிரிக்கெட் விளையாடுறது, பூலில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே வந்து ஸ்பெண்ட் பண்ணி என்ஜாய் பண்ணாங்க. ஃபஸ்ட் டே வந்து இந்த மாதிரி தான் எங்களுக்கு போச்சு. நெக்ஸ்ட் டே ஏர்லி மார்னிங்கே வந்து எல்லாருமே எந்திரிச்சிட்டோம். எந்திரிச்சிட்டு நல்லா காஃபிலாம் சாப்பிட்டுட்டு சைட் சீயிங் மாதிரி கொஞ்சம் தூரம் ஃபாரஸ்ட்குள்ளே போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்து போனோம். இங்கே போனோம் அப்படின்னா நம்ம எதாவது அனிமல்ஸ்லாம் பார்க்கலாம் அப்படின்ட்டு தான் போனோம். இந்த டைம் போனீங்கன்னா பைசன் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க ரெசார்ட்டில். ஸோ அதே மாதிரி நாங்கள் வந்து பைசன் வந்து பார்த்தோம். ஒரு நாலஞ்சு பைசன் வந்து போகிற வழியில் அங்கங்கே பார்த்தோம். இதான் ஃபஸ்ட் டைம் வந்து நாங்கள் பைசன் பார்த்தோம். கிட்ஸும் வந்து பார்த்து நல்லா என்ஜாய் பண்ணாங்க. அதே மாதிரி கொஞ்சம் தூரம் போயிட்டே இருக்கலாம்னு சொல்லி கொஞ்சம் லாங் ட்ராவல் மாதிரியே வந்து போயிட்டுருந்தோம். ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா மங்கி பார்த்தோம், டியர் பார்த்தோம், நிறையா டிஃப்ரெண்ட் பேர்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்தோம். அப்படியே மார்னிங் டைமில் இந்த மாதிரி ஃபாரஸ்ட்குள்ளே போகும்போது, அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக ட்ராவல் பண்ணுறது, இந்த சன்ரைஸு இதெல்லாமே பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. மைண்டுக்குமே வந்து நல்ல ஒரு ரெஃப்ரெஷிங்காக இருந்துச்சு. அப்படியே ஃபாரஸ்ட்குள்ளே வந்து எங்காவது டைகர் வந்துடாதா, நம்மளும் பாத்திர மாட்டோமா அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் தான் வந்து பார்த்துட்டே போனோம்.
மூணாரை கம்பேர் பண்ணும்போது Marayoor வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. கிளைமேட்டுமே வந்து நல்லா என்ஜாய் பண்ணோம். இந்த மானுக்கு வந்து பாருங்கள் எவ்வளோ பெரிய கொம்பு இருக்குன்னு. பார்த்ததுலேயே வந்து இந்த மானுக்கு தான் வந்து கொம்பு வந்து ரொம்ப ஹைட்டாக இருந்தது. ஸோ அதுதான் ரொம்ப நேரமாக வந்து வெயிட் பண்ணி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். பெருசாக இந்த பக்கம் வெஹிக்கிள்ஸும் வந்து ஜாஸ்தி இல்லை. மார்னிங் டைமில் இந்த மாதிரி நல்ல ஒரு வியூவோடு நாங்கள் ட்ராவல் பண்ணும்போது மைண்டுக்கு வந்து நல்லா காமிங்காகவும் ரிலாக்ஸ்டாகவும் இருந்துச்சு. நல்லா சுற்றி பார்த்துட்டு அப்புறம் நாங்கள் திரும்பி ரெசார்ட்டுக்கே வந்து வந்துட்டோம். ரெசார்ட்டோட என்ட்ரன்ஸ் பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா லவ் பேர்ட்ஸ்க்காக பெரிய கேஜ் இருந்துச்சு. கிட்ஸ்லாம் வந்து அடிக்கடி அங்கே போய் நின்றுட்டு லவ் பேர்ட்ஸை தான் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. முதல் நாள் நைட்டே வந்து பார்த்திங்கன்னா ட்ராயிங்கு, கலரிங்லாம் வந்து கிட்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கேரம் விளாண்டாங்க. அந்த மாதிரி நிறைய கேம்ஸ் அவங்களுக்குள்ளேயே விளாண்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா என்டர்டைன்டாக வந்து இருந்துக்கிட்டாங்க. டைம் போனதே தெரியல, அந்த அளவுக்கு நல்லா ஜாலியாகவும் ஆக்குபைடாகவும் இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் நாங்களும் வந்து நான் ரொம்ப நேரம் வந்து ஜாலியாக பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து ரீல்ஸ் எல்லாம் வந்து நிறையா ஷூட் பண்ணோம். ஸோ இன்ஸ்டாகிராமு அதுக்கப்புறம் யூடியூப் ஷார்ட்ஸ்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய ரீல்ஸ் வந்து அப்லோட் பண்ணியிருப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா ஃபிக் ட்ரீ. இது வந்து ரெசார்ட்லேயே இருந்துச்சு. இது கீழே தான் வந்து டேபிள் இருந்துச்சு. ஸோ இங்கே தான் வந்து காஃபி ஸ்பாட் மாதிரி எல்லோரும் மார்னிங் காஃபி, டீ எல்லாமே வந்து இங்கே தான் உட்காந்து குடித்தோம். என்ன இருந்தாலும் நம்ம ஊர் ஃபில்டர் காஃபி மாதிரி வராது, இன்ஸ்டன்ட் காஃபி தான். பட் பால்லேயே வந்து நிறைய தண்ணி ஆட் பண்ணி அந்த மாதிரி தான் வந்து போட்டு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து கிட்ஸ் எல்லாம் வந்து விளையாட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கிட்ஸோடு சேர்ந்து நாங்களும் வந்து கொஞ்ச நேரம் வந்து விளையாண்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் எல்லாருமே வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட வந்தாச்சு. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இட்லி வந்து பண்ணியிருந்தாங்க. மெயினாக வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நிறைய வெரைட்டிஸ், நிறைய டிஷ்ஷஸ் அந்த மாதிரிலாம் இருக்காது. சிம்பிள் அண்ட் நீட்டான ஒரு மெனு இருக்கும். ஃபுட் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா எதுவுமே வந்து டிஸ்டர்ப் பண்ணல. எல்லாமே வந்து ஹோம் ஃபுட் மாதிரி நீட்டாக வந்து குக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஸோ கிட்ஸ் இருந்தனால எங்களுக்கும் வந்து ஈஸியாக இருந்துச்சு அவங்கள ஊட்டுறதுக்கு எல்லாத்துக்குமே. இட்லி, அதுக்கப்புறம் வந்து கிரேவி, சாம்பார், தேங்காய் சட்னி, சிக்கன் குழம்பு இது எல்லாமே வந்து கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி பிரெட் ஆம்லேட், ஆம்லேட் அதெல்லாம் வந்து நம்ம சாப்பிட உட்காந்ததுக்கப்புறம் கேட்க கேட்க போட்டு கொடுத்துட்ருந்தாங்க. வெரைட்டிஸும் வந்து அதிகமாக இருக்காது. இட்லி ப்ளஸ் பிரெட் ஆம்லேட் மட்டும்தான். ஸோ கிட்ஸ் வந்து போத் பிரெட் ஆம்லேட், ஆம்லேட், இட்லி இது எல்லாமே வந்து சாப்பிட்டுக்கிட்டாங்க. ஆனால் எங்களுக்கும் மேனேஜ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருந்துச்சு. வழியிலே வந்து வாட்டர் மெலன் இதெல்லாம் வந்து நாங்கள் வாங்கிட்டு போயிட்டோம். ரேவதி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஸ்கெட்ச் பண்ணுவாங்க. அவங்க வந்து இந்த ரெசார்ட்டை தான் வந்து உட்காந்து அதே மாதிரி வந்து ஸ்கெட்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிவிட்டு காட்டுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாருமே வந்து ட்ரெஸ் பண்ணி ரெடியாகி வந்துட்டோம். ஃபஸ்ட்டு வேலையாக வந்து பார்த்திங்கன்னா குரூப் ஃபோட்டோஸ் எடுக்கிறது, அதுக்கப்புறம் கப்புள் ஃபோட்டோஸ் எடுக்கிறது, அதுக்கப்புறம் ரீல் பண்ணுறது. இது மூணும் பண்ணி முடித்தாலே ஆஃப்டர்நூன் ஆயிரும்.
ஃபேமிலி ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குரூப் ரீல் பண்ணுறதுக்காக தான் வந்து கான்செப்ட்லாம் செலக்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பண்ணலாம், ஃபஸ்ட்டு இந்த ஸ்டெப் பண்ணலாம், இங்கேருந்து எடுக்கலாம், அதெல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ணி ஒவ்வொரு ஏரியாவாக செலக்ட் பண்ணி நாங்கள் எடுத்துகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் கிட்ஸ் வந்து மறுபடியும் வந்து ஃபோட்டோஸு இதெல்லாம் வந்து முடிச்சுட்டு மறுபடியும் ஸ்விம்மிங் பண்ண போகிறேன்னு சொல்லி எல்லாருமே வந்து பூலில் இறங்கிட்டாங்க. ரெண்டு நாளுமே வந்து ஆஃப்டர்நூன் டைம் வந்து நல்லா மழை வந்து தூருச்சு. பூலில் இருக்கும்போது நல்லா சில்லுன்னு மழை தூரும் போது அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த ரெசார்ட்டுக்குள்ளே ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா எல்லா சைட்லையுமே இந்த பீஸ் லில்லி ஃப்ளவர் தான் வச்சுருந்தாங்க. பார்க்குறதுக்கு அப்படியே பொக்கே மாதிரி இருந்தது. நான் ஒரு டைம் வந்து வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்து இங்கே ட்ரை பண்ணேன். பட் நம்ம ஊர் கிளைமேட்டுக்கு வந்து இது கரெக்டாக வரல. பட் இங்கே பார்த்ததும் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நெக்ஸ்ட் டே ஒரு ஈவினிங் ஒரு த்ரீ ஓ கிளாக் அந்த மாதிரி டைமில் நாங்கள் கார் எடுத்துகிட்டு அப்படியே வந்து சும்மா சுற்றி பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். போகிற வழியிலே வந்து பார்த்திங்கன்னா மறையூர் ஜாகரி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கரும்பு ஜூஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. சரி அங்கே போய் ஒரு ஜூஸை குடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் இறங்கிட்டோம். இங்கேயே வந்து சேலுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெல்லம், நாட்டு சக்கரை, அதுக்கப்புறம் வந்து சுக்கு கலந்த நாட்டு சக்கரை அந்த மாதிரி சேலும் வந்து போயிட்டு இருந்துச்சு. இந்த வழியில் வந்து ரெண்டு மூணு இந்த மாதிரி ரெண்டு மூணு பிளேஸ் வந்து நாங்கள் பார்த்தோம். நம்ம ஊர் கரும்பு ஜூஸ்க்கும் இங்கே குடித்த கரும்பு ஜூஸுமே டேஸ்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அங்கேருந்த நாட்டு சக்கரை, அதுக்கப்புறம் சுக்கு கலந்த நாட்டு சக்கரை இதெல்லாமே வந்து நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். கரும்பு ஜூஸ் கலரே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லைட்டாக தான் இருந்தது. அங்கேயே வந்து ஒரு கரும்பு ஜூஸை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து கிளம்பிட்டோம். நாங்கள் மெயினாக இங்கே வந்ததுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா போகிற வழியிலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆப்பிள் ஃபார்ம் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரி ஆப்பிள் மரத்தை வந்து நம்ம பார்த்ததே இல்லை, போய் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் அப்படின்னு ஒரு ஆர்வத்தில் நாங்கள் எல்லாருமே வந்து கிளம்பி வந்துட்டோம். நெக்ஸ்ட் ஸ்பாட் இங்கே தான் வந்திருந்தோம். இது ஃபுல்லாகவே வந்து உள்ளே வந்து நர்சரி மாதிரி தான் இருக்கும். ஃபுல்லாக வந்து நீங்கள் ஆப்பிள் ட்ரீலேருந்து எல்லா ஃப்ரூட்ஸும் வந்து நீங்கள் உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. டுவெண்ட்டி ருபீஸ் வந்து என்ட்ரன்ஸ் டிக்கெட் மாதிரி வாங்கிட்டாங்க. அவங்க வந்து கைட் மாதிரி ஒரு அங்கே வேலை பார்க்குற ஒரு லேடியே வந்து கூட அனுப்பிடுவாங்க. அவங்க ஒவ்வொன்றுமே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு ஒவ்வொரு செடி, அதுக்கப்புறம் மரம், அந்த ஃப்ரூட்ஸை பற்றி எல்லாத்த பற்றியுமே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே வந்து கூட வந்தாங்க. அப்படியே கீழே இறங்கி ரொம்ப தூரம் வந்து நடந்து போகணும் நம்ம. ஸோ இந்த சைடு ஃபுல்லாகவே வந்து ஒவ்வொரு ட்ரீஸு பிளான்ட்ஸ்லாம் இருந்துச்சு. இது ஃபுல்லாகவே வந்து ஸ்ட்ராபெரி பிளான்ட் தான். மெயினாக வந்து ஸ்ட்ராபெரி ஃபார்ம் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஆப்பிள் இருக்கும்னாங்க. ஸோ நிறைய ஸ்ட்ராபெரி இருக்கும் போல், நிறைய ஆப்பிள் இருக்கும் போலன்னு நினச்சி தான் வந்தோம். ஸோ இப்போ தான் வந்து சீசன் இல்லை, ஜூலை ஆகஸ்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நல்லா சீசன் சூப்பராக இருக்கும், அப்போல்லாம் வந்தால் நிறையா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ நாற்று எல்லாமே வந்து இங்கே போட்டு ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க.
இந்த ட்ரீ வந்து பார்த்திங்கன்னா டிராகன் ட்ரீ அப்படின்னு சொன்னாங்க. நல்லா ஹைட்டாக இருந்துச்சு. இந்த மரம் பார்த்தீங்க அப்படின்னா தேவதாரு அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து நூறு வருஷத்துக்கு அப்புறம் தான் வந்து பூ வருமாமா. இந்த ஜென்ரேஷனில் வச்சா அடுத்த ஜென்ரேஷனில் தான் வந்து அந்த பூவே வந்து பார்க்க முடியும். இந்த ட்ரீ வந்து பார்த்திங்கன்னா மொசாம்பி சாத்துக்குடி மரம். அதுக்கப்புறம் இந்த சைடில் இருக்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆரஞ்சு ட்ரீ. அங்கங்கே ஒன்று ரெண்டு ஆரஞ்சுலாம் வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பக்கத்துலேயே வந்து இந்த ஃப்ளவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா டான்சிங் டால் வந்து நிறைய பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த ஃப்ளவர் பேரே வந்து பார்த்திங்கன்னா டான்சிங் டால் ஃப்ளவர் தான். அப்படியே கரெக்டாக அந்த டான்சிங் டால் மாதிரியே அழகாக இருந்துச்சு. கலர் காம்பினேஷன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. மரம் வந்து பார்த்திங்கன்னா முந்திரி கொய்யா மரம் அப்படின்னாங்க. ஃபுல்லாகவே வந்து பூ வச்சுருந்துச்சு. இனிமேல் தான் வந்து காய் காய்க்கும் அப்படின்னாங்க. இது வந்து ஸ்ட்ராபெரி கொய்யா அப்படின்னாங்க. அங்கங்கே சின்ன காய் இருந்துச்சு. இந்த பூ வந்து பார்த்திங்கன்னா கிறிஸ்மஸ் பூ அப்படின்னாங்க. பூவே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. பார்த்திங்கன்னா பியர் ட்ரீ, பியர் ஃப்ரூட் வந்து இதில் இருக்கும். ஒரே ஒரு பியர் ஃப்ரூட் இருந்துச்சு. ஸோ பக்கத்துலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா இது ஃபுல்லாகவே ஆரஞ்சு ட்ரீ தான். எத்தனை ஆரஞ்சு இருக்குது பாருங்கள். அங்கங்கே ஆரஞ்சு வந்து தொங்கிட்டு இருந்துச்சு. ஸோ ஆரஞ்சு ட்ரீ வந்து இதுக்கு முன்னாடி நான் பார்த்ததில்ல, இதான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். இந்த ஃப்ரூட் வந்து நெக்டரைன். இது வந்து நம்ம சாப்பிட்டதும் இல்லை, இது வரைக்கும் நான் பார்த்ததும் இல்லை. ஸோ ஒவ்வொரு ட்ரீஸு ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் வந்து பார்க்கும்போது நமக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருந்துச்சு. ட்ரீ வந்து பார்த்திங்கன்னா ப்ளம்ஸ் ட்ரீ. பார்க்கும்போது ஃபுல்லாகவே வந்து க்ரீன் கலரில் அங்கங்கே இருக்கிறது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ப்ளம்ஸு. கீழே பார்க்குறது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ப்ளூபெர்ரி பிளான்ட்டு. எல்லாத்துலேயுமே வந்து நிறைய கொத்து கொத்தாக வந்து ப்ளூபெர்ரி இருந்துச்சு. இது வந்து ரெட் கலர்ல அதுக்கப்புறம் வந்து நல்லா அந்த டார்க் கலருக்கு வந்து ஆயிரும். இது வந்து பர் கேஜி வந்து தௌசண்ட் ருபீஸ்னாங்க. மார்னிங் டைமில் வந்தீங்கன்னா சேலும் இருக்குது, இப்போ வந்து இல்லை அப்படின்னாங்க. ஸோ எல்லாமே பார்த்துக்கிறதுக்கும் அங்கங்கே ஆளுங்களும் வந்து நிறையா இருந்தாங்க. எதுவுமே வந்து நம்ம தொடாத அளவுக்கு டிஸ்டன்ஸில் இருந்து தான் வந்து காட்டுறாங்க. ஏன்னா நம்ம பறிக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஆப்பிள் ட்ரீலேயும் ஒன்று ரெண்டு குட்டி குட்டி ஆப்பிள்ஸ் வந்து இருந்துச்சு. ஆப்பிள் ட்ரீ வந்து பார்த்திங்க அப்படின்னா சீசன் அப்போ தான் நல்லா காய்க்கும். அந்த டைமில் வந்தீங்கன்னா நிறைய ஆப்பிள்ஸ்லாம் வந்து பார்க்கலாம் அப்படின்னாங்க. நாங்கள் வந்து ஆப்பிள் ஃபார்ம் இருக்குன்னு சொன்னோன்னே வந்து பயங்கரமாக இமேஜின் பண்ணி நிறைய ஆப்பிள் ட்ரீல வந்து ஆப்பிள்லாம் தொங்கும், அது கீழே போய் நின்று ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதே மாதிரி ஷாப்பிங்கும் வந்து ஆப்பிள்லாம் வந்து ஷாப் பண்ணிட்டும் வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு இமேஜினேஷனில் தான் வந்து போனோம். அங்கே போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது இந்த மாதிரிலாம் அப்படின்ட்டு. இந்த ஆரஞ்சு ட்ரீஸ் கீழேலாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆரஞ்சுலாம் வந்து கீழே கிடந்துச்சு. மரத்துலேயுமே வந்து நிறைய ஆரஞ்சு இருந்துச்சு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ளூபெர்ரி பிளான்ட்டு ஓரத்துலேயுமே வந்து நிறையா வந்து முளைச்சிருந்துச்சு. ஒரு பொட்டானிக்கல் கார்டனுக்குள்ளே போயிட்டு வந்த ஃபீல் இருந்துச்சு. அங்கங்கே எல்லா ட்ரீஸ் பற்றி பிளான்ட்ஸ் பற்றி எல்லாமே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தாங்க. எது எது எந்த சீசனில் வரும்னு வந்து ஒரு லேடி கூடவே எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே வந்தாங்க. ஸோ கீழே போய் சுற்றி பார்த்துட்டு மறுபடியும் மேலே வந்துட்டோம். சைடு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா லாவெண்டர் இருந்துச்சு. இதிலிருந்து தான் வந்து லாவெண்டர் ஆயில்லாம் வந்து எடுக்கிறாங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா பிரேசிலியன் செரி. இதில் வந்து நிறையா செரிஸ் வந்து இருந்துச்சு. இதுலேருந்து ஒரு நாலஞ்சு செரிஸ் வந்து பறித்து எல்லாமே வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். இது டேஸ்ட் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி புளிப்பு, அந்த சின்ன நெல்லிக்காய் டேஸ்ட் மாதிரியே கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. இது வந்து பிளாக் சப்போட்டா பழம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மரம் தான் என்ட்ரன்ஸில் இருந்துச்சு. இதுலேருந்து கொஞ்சம் தூரம் மேலே போனோம் அப்படின்னா ஸ்ட்ராபெரி ஃபார்ம் இருக்குது அப்படின்னாங்க. சரி அங்கேயாவது ஸ்ட்ராபெரி நிறையா இருக்குமா அப்படின்லாம் கேட்டோம். அங்கெல்லாம் ஸ்ட்ராபெரி இருக்கும், நீங்கள் சேலுக்கே வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி தான் அனுப்பிச்சி விட்டாங்க. ஸோ அங்கேருந்து இங்கே தான் வந்து நாங்கள் வந்தோம். இங்கேயும் வந்து என்ட்ரன்ஸ் டிக்கெட் வந்து பர் பர்சனுக்கு வந்து டுவெண்ட்டி அந்த மாதிரின்னு நினைக்கிறேன். ஸோ கொடுத்துட்டு நாங்கள் உள்ளே போய் ஃபார்மை சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே கூட்டிகிட்டு போய் பா காமிச்சாங்க. இது ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராபெரி ஃபார்ம் தான். ஸோ அங்கங்கே வந்து ஸ்ட்ராபெரிஸ் வந்து இருந்துச்சு. பிளான்ட்லேருந்தே வந்து அப்படியே பறித்து கொடுத்தாங்க. எல்லாம் டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். பட் சேலுக்கு இல்லை, மார்னிங்கே வந்து எல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னாங்க. இன்னும் சீசன் டைமில் தான் வந்து நல்லா நிறையா வந்து ஸ்ட்ராபெரிஸ் வரும் அப்படின்னாங்க. பட் கொஞ்சம் அங்கங்கே பறித்து கொடுத்து டேஸ்ட்டுக்கெலாம் வந்து காமிச்சாங்க. நாங்களும் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு ஸ்ட்ராபெரிஸ்லாம் வந்து டேஸ்ட் பண்ணோம். யூஸ்வலாக வந்து நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஸ்ட்ராபெரிஸை விட இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த புளிப்பெல்லாம் இல்லை, டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா பெருசு பெருசாகவும் இருந்துச்சு. இங்கே போகிற வழியில் ஷாப்ஸில் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியும் வந்து சொன்னாங்க. ஸ்ட்ராபெரி ஃபார்முக்குள்ளேயே வந்து நடந்து போய் உள்ள ஃபோட்டோஸு வீடியோஸ் இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு இருந்தோம். அங்கங்கே பறித்து டேஸ்ட்டும் வந்து பண்ணிகிட்டு இருந்தோம். சாப்பிட்றதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது வந்து மலையிலேருந்து வர தண்ணி தான். டேஸ்ட் பண்ணி பார்த்தோம், அவ்வளோ நல்லா இருந்துச்சு. ரியலாக நல்லா சில்லுன்னு ஃப்ரெஷ்ஷாக அந்த தண்ணி குடித்த மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. அந்த பசங்க போர்டில் மியூசிக் போட்டுட்டு இருந்தது. நாங்கள் உள்ள ஃபார்முக்குள்ளே இருக்கும்போது ப்ரொஃபஷ்னலாக வெளியே ஏதோ ட்ரம்ஸ் போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சோம். வெளியே வந்து பார்த்ததும் தான் தெரிஞ்சது இந்த பசங்க தான் இவ்வளோ சூப்பராக வந்து மியூசிக் போட்டாங்க அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அதையும் வந்து கேப்சர் பண்ணி வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு மறைஞ்சிருக்க இண்டிவிஜுவல் டேலண்ட்ஸ் ஏதாவது இருக்கும். அவங்க எல்லாரும் சேர்ந்து அதை போட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. இங்கே வெளியே இருந்த ஷாப்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேஷன் ஃப்ரூட்ஸ் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு, ஸ்ட்ராபெரிலாம் வந்து ஷாப்பிங் பண்ணிவிட்டு, அங்கே வந்து என்னென்ன ஃப்ரூட்ஸ் இருக்குது எல்லாம் வந்து பார்த்துட்டு, போகிற வழியில் ஒரு காஃபி ஷாப்பில் நின்று காஃபி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ரெசார்ட்டுக்கு வந்து போயிட்டோம். ஸோ செகண்ட் டே வந்து எங்களுக்கு இந்த மாதிரி தான் இருந்துச்சு.
இங்கேருந்து மறுபடியும் ரெசார்ட் போகிறதுக்கு ஒரு செவன் ஓ கிளாக் அந்த மாதிரி ஆயிடுச்சு. நைட் டின்னருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பார்பிக்யூ வந்து லைவாகவே வந்து செஞ்சு கொடுத்தாங்க. ரெண்டு நாளுமே வந்து செஞ்சு கொடுத்தாங்க. கூட சில்லி சிக்கன், சப்பாத்தி, அதுக்கப்புறம் கிட்ஸுக்கு இட்லி, இது எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்தாங்க. ஸோ பார்பிக்யூ வந்து எப்படி பண்ணுறாங்க என்னென்னு பார்த்துட்டு நானும் போய் கொஞ்சம் ட்ரை பண்ணிட்டு இருந்தேன். இந்த மாதிரி பெரிய அடுப்பில் வந்து பார்பிக்யூ வந்து செஞ்சதில்லை. ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. டேஸ்ட் வைஸுமே வந்து ரொம்ப நல்லா இருந்தது. செகண்ட் டே முடிஞ்சது. தேர்ட் டே மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இட்லி, புட்டு, கடலைக்கறி, அதுக்கப்புறம் வந்து சிக்கன் கிரேவி, இது எல்லாமே வந்து கொடுத்துருந்தாங்க. கேரளானாலே வந்து புட்டு கடலைக்கறி தான் வந்து ஃபேமஸ்ஸு. சரி, குழந்தைங்க இருக்காங்க அப்படிங்கிறதுக்காக எக்ஸ்ட்ராவாக வந்து இட்லியும் வந்து கொடுத்துருந்தாங்க. கூட வந்து ஆம்லேட்டு, ப்ரெட் ஆம்லேட்டு இதெல்லாமே வந்து ரெடி பண்ணி கொடுத்தாங்க. ஸோ காலையில் எல்லாம் வந்து ரெடி ஆகிட்டு பிரேக்ஃபாஸ்ட்லாம் வந்து சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் குரூப் ஃபோட்டோஸ்லாம் வந்து எடுத்துகிட்டு இருந்தோம்.
பாய் சொல்லுங்க எல்லாம்.
ஆ? இப்படி இப்படி எல்லாம் இப்படி கை காட்டுங்க பேபி.
ம்
ஏ.
Last day check out time வந்து பார்த்திங்கன்னா டுவெல் தேர்ட்டி வந்து கொடுத்துருந்தாங்க. டைம் பத்தாத மாதிரி தான் எங்களுக்குலாம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லோரும் சேர்ந்து நிறைய ரீல்ஸு, ஃபோட்டோஸு இதெல்லாம் எடுத்துகிட்டு டுவெல் தேர்ட்டி போல் அங்கேருந்து கிளம்பிட்டோம். கிட்ஸ்லேருந்து நாங்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணியிருந்தோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு இந்த வெக்கேஷன். நீங்கள் வெக்கேஷனுக்கு எங்கே போனீங்கன்னு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.